மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர் கே சிவலட்சுமி பேசுகிறேன் இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் தை மாதம் என்பது உத்தராயண காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் ஏன்னா தமிழ் வருடங்களில் வந்து ரெண்டு காலங்கள் இருக்குது உத்தராயணம் தட்சிணாயணம் மகரத்திலிருந்து மிதுனம் வரை உள்ள ஆறு மாதங்கள் உத்தராயண காணணும் கடகத்திலிருந்து தனுசு வரைக்கும் உள்ள மாதங்களை தட்சிணாய காணணும் அப்படின்னு சொல்லுவோம் இந்த உத்தராயண காலம் வந்து தேவர்களின் பகல் பொழுது இதில் வந்து நிறைய சுபகாரியங்களை செய்யலாம் தை பிறந்தால் வழி பறக்கும் என்ன பண்ணுவாங்க விவசாயம்லாம் நல்ல நல்ல நெத எல்லாம் நம்மளுக்கு விதைத்து நம்மளுக்கு இந்த காலகட்டம் நிறைய சூரிய பகவானுக்கு ஏன்னா உழைப்புக்கு தானே விவசாயம் செழிக்கிறதுக்கு விவசாயிகள் செழித்தாதான் நம்மளும் வந்து செழிப்பாக வாழ முடியும் அந்த மாதிரி உழவுக்கு மந்தனம் செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம் உழவு சிறக்குது விவசாயம் சிறந்தால் நாட்டில் எல்லாமே செழிக்கும் இந்த மாதம் தான் நம்மளுக்கு வந்து தைப்பூசம் அதே போல் தை அமாவாசை ரொம்ப விசேஷமான நாட்கள் இந்த ரெண்டு வழிபாடு எப்படி பண்ணலான்றதே பார்க்கலாம் ஏன்னா மூன்று அமாவாசையில் ஆடி அமாவாசை தைய அமாவாசை மாலை அமாவாசை மாதம் மாதம் நம்ம அமாவாசை முன்னோர்கள் நீத்தார் கடமையை செய்யல முன்னோர்களை வழங்கினாலும் எந்த நாட்களில் வழங்குவது நம்மளுக்கு வந்து அதிகப்படியான நன்மையை தரும் அப்படின்ட்டுருக்காங்க இந்த மாதம் கோள்களின் கோச்சார நிலையை பார்த்துட்டு மற்ற அனைத்து பலன்களையும் மேஷம் முதல் மீனம் வரை எளிமையான பலன்களையும் நம்ம பரிகாரங்களையும் பரிகாரம் சொல்கிறத விட வழிபாடு இந்த பிரார்த்தனைகளை எப்படி பண்ணலாம் என்பதை அருமையாக காணலாம் இந்த மாதம் காணப்படும் கிரகநிலையன்னு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் வக்ரநிலையில் கடகத்தில் செவ்வாய் அவர் வக்ரநிலையில் இருக்கிறாரு நம்ம கண்ணியில் கேது பகவான் தனுசில் புதன் பகவான் மகரத்தில் சூரியன் பகவான் கும்பத்தில் சனி சுக்கரன் நமக்கு மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதம் வந்து புதன் தை கை தேதி அவர் மகரத்துக்கு போவார் அவரே இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு கும்பத்திற்கு போயிடுவார் சுக்ரன் தை பதினைஞ்சாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் இந்த மாதம் தை இருபத்தி ரெண்டு குரு பக்ர நிவர்த்தி அடைகிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடகத்தில் உதயமாகிறாரு இந்த கோள்களின் கோச்சார் நிலையால் பன்னீர் ராசிகளுக்கும் நடைபெறவருக்கும் சாதகமான நமக்கு பலன்களையும் இல்லை எப்படி ஒரு சில ராசிகள் கவனமாக இருக்கணும் இல்லையா அவங்களாம் எப்படி கவனமாக இருக்கணும் என்பதையும் பதிவுகளில் தெளிவாக காணலாம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த மாதம் வந்து பதினாலு பதினஞ்சு பதினாறு மூன்று தினங்களும் வந்து பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடுவோம் பதிமூணாம் தேதி வந்து போகி பண்டிகை போகி பண்டிகை வந்து நம்ம தேவையில்லாத பொருட்களை வந்து எரிக்கிறது கிடையாது நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா விதமான எதிர்மறை எண்ணங்களையும் நம்ம வந்து இது பண்ணிடணும் எல்லாருக்கிட்டேயும் அன்பு அதே போல் நன்றி உணர்வோடு இருக்கும்போது நம்ம நல்ல நன்மைகளை வந்து நம்ம சந்திச்சுக்கலாம் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழல் இருந்தாலும் பொங்கல் பண்டிகை வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாக்கலம் ஆண்டு வருது அன்றைய தினம் வந்து பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்னம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு சுக்ரவாரையில் வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு சூரிய பகவானே அன்று குடும்பத்தோடு வழிபடணும் எப்போ வந்து சூரியன்னா வந்து நம்மளுடைய கூட்டு குடும்பம் குடும்பமாக இருக்கிறதுக்கு சூரியன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படி கும்பிடும்போது தான் சூரியனுடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு முன்னோர்கள்கிட்ட எல்லாம் நிறைய ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் யாருக்கிட்டையுமே அன்னைக்கு வந்து எதாவது மன வருத்தம் ஏதாவது இருக்குது செய்யுதுன்னா கூட அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய் ஒரு சாரி இதெல்லாம் கேட்டு நீங்கள் வந்து சேர்ந்து நீங்கள் அவங்களோட வந்து அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க பொங்கல் மறுநாள் வரக்கூடிய பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை மாட்டுப்பொங்கல் அன்று வந்து காமதேன வழிபாடு பண்ணுவாங்க பசு மாட்டுக்கு வந்து அலங்கரித்து அவங்களுக்கு வந்து பொங்கல் வைத்து வழிபடுவாங்க அன்றைய தினம் பசுக்களுக்கு நம்ம வந்து என்ன தீவனம் ஏதாவது வாங்கி கொடுக்க முடியுது தாராளமாக வந்து வாங்கி தரலாம் கோசாலைகளுக்கு ஏன்ற உதவிகளை செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இதெல்லாம் வந்து சிறப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த பண்டிகை நாட்கள்ல ஏழை எளியவருக்கு வரியவருக்கு நம்மளால் இயன்ற தான தர்மங்களை தாராளமாக செய்ங்க அவ்வளவோ நம்ம கர்மாவை வந்து வெகு விரைவாக குறைத்திரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா மகரத்திலலாம் சூரியன் வரும்போது அது கர்மாஸ்தானம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து தான தர்மங்கள்லாம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கர்மங்கள் வந்து தீர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்பயோ நான் சொல்லியிருப்பேன் அன்னதானெல்லாம் பண்ணும்பொழுது ஒரு எலுமிச்சங்கா ஊர்காவோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோட மேலே ஒரு சில்லறை பணத்தை கொடுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இந்த மாட்டுப்பொங்கல் வருது இல்லையா நம்மளுக்கு பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தைந்து அன்றைய தினம் பெண்களாக இருந்தால் சகோதரருடைய நலனுக்கு வந்து நீங்கள் இறைவனோட வந்து அன்றைக்கு பிரார்த்தனை செய்திக்கலாம் சகோதரர் வீட்டுக்கு வரவழைச்சு ஒரு விருந்து கொடுக்கலாம் அதே போல சகோதரர்களும் இப்போ பெண்களுக்கு வீட்டில் பிறந்த பெண்களுக்கு பொங்கல் சீர்பரிசாக வாங்குங்க நீங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு எளிய நிலையில் இருந்தால் கூட உங்களால் முடிஞ்ச ஒரு நூறுரூவா கொடுங்க அதெல்லாம் வந்து பெண்கள் என்ன அவங்க புகுந்த வீட்டில் வசதியாக இருந்தாலும் கூட தாய் வீட்டு சீதனமாக அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பத்து ரூபா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எப்போவும் உடன்பிறப்புகளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கும் போது உடன்பிறப்புகள் நம்மளுக்காக வந்து இறைவனுடன் அவங்க வந்து பிரார்த்தனை செய்து நம்மளுக்கு வழிபடும்பதும் நம்ம நிறைய பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் ஏன்னா ம மனைவியும் சரி அதே போல் நம்மளுக்கு தாய் தகப்பனும் சரி உடன் பிறந்தவர்களும் சரி இந்த பிறவில வந்து நம்ம இறைவன் கொடுத்தது அடுத்த பிறவிலலாம் எப்படி நமக்கு தெரியாது அதனால் எந்த காலத்துலேயுமே உறவுகளை பேணி ரொம்ப சிறப்பு உறவுகளை எந்த அளவுக்கு வந்து நம்ம பேணி காக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு தொழிலும் வந்து உடல் ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பா இருக்கும் ஏன்னா காலச்சக்கரத்தின் நாலாம் இடமே அதான் அங்கிருந்து சந்திரன் தான் பார்ப்பாரு என்றைக்குமே நம்மளுக்கு என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் நம்ம ஒரு வாழ்க்கைக்கு தேவையானது நிறைய பதவிகளை இப்பதான் சொல்லிட்டு வர ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பு அதுக்கப்புறம் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தால் உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியமும் ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருந்தால் நம்ம நல்லா ஏர்னிங்ஸ் பண்ண போகிறோம் அதனால் பொருளாதாரத்தை மட்டுமே நோக்கி ஓடாமல் முதல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க இந்த மாதிரி தான் ஒரு நல்ல நாட்கள்லாம் வரும் பொறுத்து நம்ம என்ன தான் அவங்க மேலே ஒரு கோபம் இருந்தாலும் அதெல்லாம் மறந்துருங்க உங்கள் மேலே தப்பே இல்லைனா கூட நீங்கள் போய் அவங்ககிட்ட சாரி கேட்டு ஒன்று சேருங்க நல்ல இந்த பொங்கல் பண்டிகையை அனைவரும் வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மிதனராசியில் பலன்களை காண வைக்கிறோம் இந்த தை மாதம் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை மிதனராசி பெற போக்காங்க அப்படின்னும் போது இந்த விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லிடலாம் ஏன்னா கிரகண கிரகநகருகள் வந்து மற்றதெல்லாம் ரொம்ப ஆப்டா இருக்குது ராசிபதி எட்டாம் இடத்துல இருப்பார் உடன் வந்து மூணாம் அதிபதியும் பயணிப்பார் அப்ப தொழில வேலை பலு ஒரு அழுத்திருச்சல் இதெல்லாம் இருக்கும் மாத பிற்பகல சுக்கரன் வந்து பத்து என்ற தொழில் ஸ்தானத்துல போய் உச்சம் அடைஞ்சிருவார் குருவம் வந்து வக்கர நிவர்த்தி ஆறு எட்டு என்ற இடங்கள் எல்லாம் பாப்பாரு குருவின் சிறப்பு பார்வை பன்னெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு விடும் எட்டாம் இடம் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு லாபஸ்தானம் தான் அதனால மாற்றங்கள்லாம் கொஞ்சம் நல்லாவே நடக்கும் அந்த மாற்றங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அர்டாக இருக்கும் ஒரு வெளியூர் வேலை வாய்ப்பு இதெல்லாம் கிடைப்பது எப்பயோ போட்ட முயற்சி இருக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைப்பது அறிவு சம்மந்தப்பட்ட ட்ரெயில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்ட ட்ரெயில் இருப்பவர்களுக்கு யூக வணிகங்கள் ஷேர் மார்க்கெட்டு நமக்கு லாட்ரி ரேஸ் சீட்டாடம் கேம்பிளிங் கேசினோ அந்த மாதிரி கிரிப்டோ கரன்சி அப்படின்லாம் இப்போ ஒரு ஆன்லைன் வர்த்தகம் இந்த அதிர்ஷ்ட சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய மாதம் எல்லாத்துலேயும் வந்து ஒரு முதலீடு பண்ணும்போது கொஞ்சம் கவனத்தோடையே பண்ணணும் ஏன்னா ஒரு ட டவுட் இருந்தாலும் அதை கிளியரிஃபிகேஷன் வேண்டியன்னா எட்டுல வந்து ராசி அதிபதி இருக்கிறதுனால ரெண்டாம் பதி மாத ஆரம்பத்தில் செவ்வாயோடையே இருப்பார் செவ்வாய்கிட்ட நம்மளுக்கு வந்து ஒரு வாரம் கழித்து தான் நம்மளுக்கு திருப்பி மிதுனத்துக்கு அவர் ராசியிலே போய் பகரநிலையை அடைவார் அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான தன வருவாயெலாம் இருக்கும் இந்த வருவாயை வந்து மூலம் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் மாணவர்களுக்கு வெளியூர் கல்வி அதுக்கான ஒரு லோன் கிடைப்பது இதெல்லாமே ரொம்ப சிறப்பு பெண்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவும் நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணிக்கணும் உங்கள் தொழிலில் புதுவித புதுமைகளை புகுத்தும் போது உங்களுடைய கல்வியை நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கும் போது தான் நீங்கள் ஷைடாக முடியும் கலைத்துறையில் இருக்கிறீங்க சின்னத்திரை திரை துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல அவார்டு எதிர்பார்க்காத நேரம் நான் எதிர்பார்க்க நான் எப்பயோ பண்ண அந்த ஒரு கஷ்டத்துக்குலாம் இப்போ ஒரு நல்ல பலன் கிடைச்சதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு ஒரு புத்திர பாக்கியத்துக்கெல்லாம் ஒரு முயற்சி பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு டெஸ்ட் பேபி மருத்துவம்லாம் இப்போ கை கொடுப்பது அதில் பண வருவாய் இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு கூட ஒரு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய கூடிய ஒரு பண வருவாய் இந்த காலகட்டம் நிச்சயம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் குலதெய்வ வழிபாடுலாம் வைத்துக் கொள்ளுங்கள் உங்களுக்கு தடைப்பட்டிருந்த உணவு அனைத்து செயல்களும் லாபகமாக நடத்தி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் பாக்கியங்கள் நிச்சயமா கிடைக்கும் ஏன்னா ஒன்பதாம் அதிபதியாக ஆட்சி பெற்று சுக்கரனு உடன் பயணிப்பாரு இந்த கால வந்து நிறைய பாண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பிரச்சனை அதே போல் ஒரு சிலருக்கு வந்து ஒரு ப பழைய ஃபோன் போட்டு புது ஃபோன் வாங்கிறது இல்லை வந்து ஒரு பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதெல்லாம் இப்போ வந்து கிளியாரிஃபிகேஷன் பண்ணிக்கிறது பத்திரத்தில் பேர் மாத்துறதுலாம் அதெல்லாம் பண்ணுறது அதே போல் நமக்கு இந்த காலகட்டம் வந்து மூதாதையர் சொத்துக்கள்லாம் ஒரு சிலருக்குலாம் வந்து வரலடும் போது சொத்து சொத்துலாம் கிடைக்கப்படுவது பிஎஃப் கிராஜுவேட் இதெல்லாம் முதிர்ச்சி அடைந்து வருவது ஒரு இன்கிரிமெண்ட் பெனிஃபிட் இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கிறவங்க அதெல்லாம் வந்து கிடைப்பது ஒரு சிலருக்கு அது கிடைக்கோ செய்யும் அசாபுத்தி சிறப்பு இல்லைன்றவங்க மட்டும் இதை மட்டும் கவனம் வச்சுக்கணும் ஒரு முன்பின் தெரியாதவங்க சொல்லத நம்பி ஒரு தொழில் செய்யறதோ அதுல முதலீடு பண்ணுவதோ அதெல்லாம் கவனம் இருக்கணும் நண்பர்கள் இந்த காலகட்டம் வந்து பணம் வாங்கல் அசாபுத்தி சிறப்புனா பணம் கொடுக்கல்வாங்க வாய் வார்த்தை ஜாமின் நான் பாலிய ஸ்நேகம் நான் நான் ஜாமின் போட்டா அப்படினா நீங்க வந்து ஒரு அவசரப்பட்டு செஞ்சீங்கனா பின்னாடி انا பணத்தை கட்ட வேண்டியது வர்க்கும் அதே போல சளி தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்கும் இயட்டி சம்பந்தமான பிரச்சனை காதுல ஆல்கை செய்துருச்சி அப்படிட்டு பிணே போடுறது சாவியை வச்சு கொடையறது இதெல்லாம் பிராதம வத்தி குச்சிக்கு வச்சு விக்கிறது இதெல்லாம் பண்ண கூடாது இதெல்லாம் போய் காதுல பெரிய எஃபெக்ட் எல்லாம் குடுத்துறோம் அதனால உடல் ஆரோக்கியத்துல மதிவாகனங்களை செல்லும் பொழுது இரவு நேர பயணங்கள்ல இந்த விஷயங்களையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் மத்தபடி தந்தையின் உடல் ஆரோக்கிய கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் அவசியம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு சுகஸ்தானத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு ஒரு லோனு இதெல்லாம் வந்து அதுவும் வந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கு தசாபதி சேர்த்து என்ன மாட்டோம்னால்தான் நீங்கள் எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சந்தாஷ்ம தினங்களில் வண்டி வாகனங்கள் எல்லாம் செல்லும் பொழுது இல்லை ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்பொழுது இதெல்லாம் கொஞ்சம் வந்து கவனமாக பண்ணணும் இல்லைனா வந்து ஸ்கிட் ஆகி சிராய்ப்பு காய வருவதுக்கோ இல்லை வந்து ஒரு மசில்ஸ் வந்து பிடிச்சிக்கிறதுக்கோ இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு மிதனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நிறைய வந்து ஒரு அலைச்சல் திருச்சல் எல்லாமே ஒரு தடைகளை தாண்டி நம்ம செய்யக்கூடியதா இருக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் கொஞ்சம் வந்து இழுபடியாகவே இருந்து அதுக்கப்புறம் வந்து முடியக்கூடிய வாய்ப்பு எல்லாமே வந்து ஒரு பதினஞ்சு தேதிக்கு மேல வந்து கொஞ்சம் இதுவாகவே போகும் ஆரம்பத்துல நிறைய வந்து பொறுமையா நிதானமா நீங்க வந்து உங்களுடைய முயற்சிகளையும் செயல்களையும் வந்து செயல்படுத்துங்க அவசரம் வேண்டாம் வேகம் காட்டாதீங்க நடக்கிற விஷயம் நடக்கட்டும் ரொம்ப வந்து எஃபர்ட் போட்டு இப்பயே முடிச்சணுன்றத மாதிரி பண்ணாமல் ஆஸ் யூஷுவலாக பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க நடக்கும் அது வந்து ஒரு முயற்சி போட்டது விரயமாகுது அப்படின்னா கவலைப்படாதீங்க திருப்பி இன்னொரு தடவை கூடும்போது அது உங்களுக்கு லாபகரமாக இருக்கும் இந்த காலகட்டம் பெண்களுக்கு நிறைய வேலை பலு இதெல்லாம் இருந்தாலுமே எல்லா இருக்கக்கூடிய செலவினங்கள்லாம் சுப செலவினங்களாக உங்க மனதிற்கு மகிழ்வு தருவதாகவே அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம் சகோதர வழி உறவுகள் அதே போல நம்ம வந்து நட்பு இந்த உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் வந்து கவனமாக போங்க கோபத்தை குறைச்சிக்கோங்க பக்குவமாக எல்லா விஷயங்களையும் கையாளும்போது இந்த மாதம் உங்களுக்கான மாதமாக இருக்கும் எல்லாமே ஆப்டேன்னு சொல்லிட்டேன் வண்டி வாகனங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் தசாபதி சிறப்புனா ஏ உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை மிதினத்திற்கு மீது எல்லாமே ஒரு தொழிலில் முதலீடு போடுறதுலேருந்து ஒரு தொழிலை விரிவுபடுத்துறதுலேருந்து இதற்கெல்லாம் உங்களுடைய சுயசாதகத்தை இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆராய்ஞ்சி பார்க்கும்போது ரொம்பவே கொஞ்சம் ஆப்டா வந்து நம்ம தைரியமாக ஸ்டெப் மூவ் பண்ணலாம் இந்த மாதிரி ரொம்ப ஓவராக எக்ஸ்பெக்டேஷனோ இல்லை ஒரு பெருசாக ஒரு இதுவோ வந்து அதிகப்படியாக வைக்காதீங்க ஏன்னா ஐந்துக்குரியவரே பத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க நம்ம தை அமாவாசை நீத்தார் கடமை இந்த காலகட்டத்தில் நல்லா முழுமையாக பண்ணுங்கள் குலதெய்வத்தை அன்றைக்கி மாலையில் வழிபடுங்க அதில் எப்படி நான் பின்னாடி சொல்கிறேன் அந்த வழிபாடுகள்லாம் சிறப்பாக பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் அருமையாக வளமாக்கி கொள்ளலாம் மிதன இந்த மாதம் உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருவாய் நிச்சயம் உண்டு இந்த எல்லாம் கோள்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லத்துட்ருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதாரம் முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த மாதம் நீங்கள் தைப்பூசம் என்று முருகனையும் நம்முடைய பித்துக்களுக்கான தை அமாவாசை வழிபாடையும் செய்தாலே உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள் இன்னும் சூப்பராக ஹாப்டாக நடக்கும் குழப்பம் மட்டும் வச்சுக்காதீங்க ஒரு சொல்லுவாங்க பாசி பாசிங் மாதிரி அப்படியே ஒரு இருக்கும் ஒரு தெளி தெளிவில்லாத நிலை அதையும் கடந்து ஓவர் கம் பண்ணி சாதிக்கக்கூடிய மாதமே மாதம் வந்து வழிபட வேண்டிய மூன்று எளிய வழிபாடுகள் என்னென்னு கேட்டிங்கன்னா தை அமாவாசை சப்தமி நம்மளுக்கு வந்து தைப்பூசம் இந்த மூன்று வழிபாடுகளையும் எளிமையாக பின்பற்றி வரக்கூடிய சு நாட்களில் வந்து சிறப்பான பலன்களை பெற்றுடலாம் தை அமாவாசை எப்போ வருதுன்னா தை பதினாறு இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று தையாமசை அன்றக்கு நீத்தார் கிழமை பித்தர்களுக்கான தர்ப்பணக்காரியம் புண்ணிய நதிகளில் இல்லை நீர்நிலைகளுக்கு அருகில் வந்து அந்த தர்ப்பணங்களை வந்து தாராளமாக கொடுத்துருங்க ஒரு சில வீட்டில் எல்லோருந்து தண்ணீரை இறைப்பாங்க இல்லை வசதியில் அயிரை கூப்பி வச்சு கூட செய்யலாம் அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து அதை தாண்டி நம்ம என்ன பண்ண போகிறோம்னால படையிலிட்டு வழிபடுவோம் காலையில் நம்மளுக்கு நீத்தார் கடமைக்கான இந்த படையிலிட்ட வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு குடும்பத்தோடு வழிபடுங்க தந்தை இல்லாதவர்கள் முக் முக்கியமாக செய்யணும் தாய் இல்லாதவர்களும் தாராளமாக செய்யலாம் அதே போல் மாமனார் இல்லாதவங்களாம் பட்னியாருந்துலாம் இருக்காதிங்க நீங்கள் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலைகளை பாருங்கள் யார் வந்து அந்த அமாவாசை விரதம் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் சாப்பிடாமல் இருக்கணும் அதற்கப்பறம் அன்று மாலை வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு குலதெய்வ ஆலயத்துக்கு செல்லுங்கள் எவ்வளோ கெவள வெற்றிக்கனியான எலுமிச்சம்பரத்தை உதிரியாக வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வருமானமும் சமூகத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுக்கான ஒரு நிலையான வருமா ஒரு தொழில் எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை தாண்டி நம்மளுக்கு வந்து ரத சப்தமி தை இருபத்ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்று வருது அது சூரியனுக்கே உரிய ஒரு சிறப்பான நாள் அன்றைய தினம் வந்து நம்ம அவக்கிரகத்தில் இருந்த சூரியனை வந்து சிகப்பு மண் கொண்டு அர்ச்சனை செய்வது சிகப்பு வஸ்திரம் சாத்துவது ஓதுமையிலான ப பண்டங்களை கொடுப்பது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அன்றைய தினம் சூரியனுக்கு நீர் வார்த்தல் ஏன்னா நம்ம சூரிய பகவானே அந்த மனதார பிரார்த்தனை செய்யும்போது ஆத்மக்காரகன் ஆன்மக்காரகன் அவரை வழிபடும்போது நம்ம எழுந்து நிற்கணும் திம்பாக இருக்கணும் உடலில் இருக்கக்கூடிய மொழி இயக்கத்துக்கும் அவர்தான் சொந்தக்காரர் எலும்புக்கும் சொந்தக்காரர் அப்படின்னு சொன்னா ஆள் மனதுக்கும் நம்ம அனைத்து விதத்துலையும் சிறப்பாக இருக்கிறது கால சக்கரத்தின் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் சிறப்பாக இருக்கணும் போது குடும்பத்தோடு வழிபடுங்கள் சூரிய பகவானை எப்பயும் தினந்தோறும் வழிபடும் பொழுது அவர் எங்களுக்கு எட்டு கூறியவர் ஆறு கூறியவர் பன்னெண்டுக்குரியவர் அதையெல்லாம் பார்க்காதீங்க தாராளமாக வழிபடுங்க அன்றைய ரத சத்தமி நாளில் அப்படின்னு சொல்லியாச்சு அதற்கப்புறம் நமக்கு தை இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வருது அன்றைய தினம் வந்து முருகனை வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்யணும் முருகனை வழிபட வழிபட நம்மளுக்கு சிறப்பான தொழில் முன்னேற்றத்திலிருந்து நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு வண்டி வாகன யோக வசதி அனைத்தையும் பெற்று கொள்ளலாம் இந்த தைப்பூசம் கால சக்கரத்தின் நாலாம் இடத்துல அந்த நட்சத்திரம் அப்போ எப்படி வந்து நம்ம சிறப்பாக நம்ம வாழ்நாளில் வாழ நம்மளுடைய மனம் நம்ம சந்தோஷமா இருக்கிறோமா வண்டி வாகனம் சொத்து சுகம் எதுவாக இருந்தாலும் நம்ம மனதளவில் சந்தோஷமா இருக்கிறோமான்ற இடத்தையும் குறிக்கக்கூடியது தான் அந்த தான முருகனை வழிபடுவது ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது பன்னீர் அதே போல் சந்தனம் விபூதி இதெல்லாம் வாங்கி கொடுங்க நம்மளுக்கு வந்து பன்னீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது பன்னீர் இளநீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது நம்ம கோவம் நம்மளுடைய இதெல்லாம் வந்து அந்த ஆங்காரம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிடும் நமக்கு அப்படியே ஒரு சாத்தமாக ஆயிடுவோம் நம்ம அதே போல் பன்னீர் ரோஜா மாலை வாங்கி போடும்போது சுக்கன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி திருமண தலையை நீக்கி கொடுப்பார் செல்வ செழிப்பாக இருக்கணுமா எல்லாம் வந்து சந்தனத்தை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க ரொம்ப முடியலம்மா உடம்பு வந்து நீண்ட நாளாக ஒரு பிணியில் கஷ்டப்படுறேன் அப்படின்னா நோயின்னால் ரெண்டு நாளில் வந்துட்டு போகிறது பிணின்னா நீண்ட நாளாக ஒரு தொந்தரவு ஒரு உடல் உபாதையால் கஷ்டப்படுறோம் அவங்களாம் விபூதியை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த விபூதியை உடம்பு ஃபுல்லாக தடவிட்டு வரும்போது இல்லாத ஒரு சிட்டியை போட்டு நம்ம தண்ணியில் குடிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப உடல் வந்து ஆரோக்கியமாக ரொம்ப சிறப்பாக ஆகுது அதனால் இந்த எளிமையான வழிபாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து கொள்வது ஆதித்ய சுரலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்வூடன் நற்பவி நற்செழி இறை அனைத்தும் நிறைவாகட்டும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் ஆஸ்து பார்த்து தரப்படும் வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சுகமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான செயல்களை பெற்று வாழ்வை வளமாக்கிக்கொள்ளலாம் கொள்ளலாம்